Welcome to Sj vershini. இப்போது நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து புக் பண்ண பிளான்ஸை இப்போது நம்ம பேக் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இப்போது நிறைய பேருக்கு இந்த ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு தெரியாது. ஸோ கட்டிங்ஸுன்றது வந்து இது போல் தான். இங்கே பாருங்கள், ஸ்டெம் இதே எப்படி இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ இதையே வந்து நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே தனியாக வச்சு காமிக்கிறேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் பேக் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம கட்டிங்ஸு சொல்லி தான் சொல்லியிருந்தோம். இப்போ பாருங்கள், ஹெல்த்தியான இதுதான். இங்கே பாருங்கள், இது ஸ்டெம்மோடைய கலரே சேஞ்ச் தெரியும். பேபியோட ஸ்டெம்ஸ் எப்படி இருக்குது, மெச்சூர்டான ஸ்டெம்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போது லென்த் இவ்வளோ பெருசு இருக்குங்களா? இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல கூட கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டோம்னா இல்லை இங்கேயும் கட் பண்ணலாம், இங்கேயும் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த இடத்துல நல்லாவே ரூட்டு ஸ்ப்ரெட் ஆகிடும். இது நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. இது வரைக்குமே நீங்கள் உள்ளே பதிச்சு வச்சிட்டிங்கன்னா இது ஒரு தனி ஸ்டெம்மாகவே வருது. இங்கேருந்து உங்களுக்கு தனியாக ஒரு இது ரெண்டு பிரான்ச், ரெண்டு பிளான்ட்டாகவே நீங்கள் ப்ரொபகேஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக வந்து இந்த ஜேட் பிளான்ட்டு அவங்க 3 கேட்டிருந்தாங்க. மெச்சூர்டானது தான். இங்கே பாருங்கள், அதனுடைய ஃப்ளாரு பேக் சைடில் பார்த்தா ஒவ்வொரு நாடுக்குமே உங்களுக்கு ரூட் வந்திருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? இதுலேயும் பாருங்கள், நல்லாவே ஒரு சைடில் இது இங்கேருந்து ஒரு பிரான்ச் வருது. சரிங்களா? பேக் சைடில் பார்த்தா பாருங்கள், இங்கேயும் ஒரு பிரான்ச், இது தனியாக ஒரு பிரான்ச் வருது. கிளை கிளையாக ரெண்டு பக்கம் வருது. இது பாருங்கள், இந்த நாடில் இங்கேயும் உங்களுக்கு வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் புஷ்ஷியாக ஒரு பாட்டில் வைக்கிறது கூட வச்சுக்கலாம். அந்த வேர் வேர் வந்த இடத்துலலாம் தெரியுதுங்களா? நல்ல ஹெல்த்தியான ஸ்டெம் தான் இது. சரிங்களா? அடுத்தது வந்து இப்போது நம்ம ஜிசி கேட்டிருந்தாங்க, க்ரீன் கலர். இங்கே பாருங்கள், இதை அப்படியே நம்ம எடுத்துருக்குறோம். உள்ளே வந்து இது போல் இருக்குது பல்பு. வீடியோவில் காமிச்சிருப்பேன் க்ரீன் கலரு. ஸோ இங்கே பாருங்கள், இது நல்லா நம்ம என்ன காமிக்கிறோமோ அதே பிளான்ட்டு தானுங்க. அடுத்து இது வந்து ஹேரோ ஹெட் சிங்கோனி கேட்டிருந்தாங்க, அந்த பிங்க் அண்டு க்ரீன். சரிங்களா? இந்த கலரு. இதனோட இது பாருங்கள், ரூட்டோடு தான் வருது. இப்படி கீழே வச்சிடுறேன். சரிங்களா? இது பிளான்ட்டு. இது வந்து லிட்டில் ஜங்கிள் சிங்கோனியம். இதனோட இது பாருங்கள், ரூட்டு. இது சின்னது தான், ஸ்மால் பிளான்ட்டு தான் கேட்டிருந்தாங்க. அதுவே எப்படி இருக்குது பாருங்கள், புஷ்ஷியாக இருக்குது. இது வந்து சான்சிவேரா ஸ்னேக் பிளான்ட்டு இல்லை சான்சிவேரா ரெண்டு சொல்லிக்கலாம். இது வந்து ஒயிட் அண்ட் க்ரீனு. இங்கே பாருங்கள், இந்த வேர்லேருந்து திருப்பி இன்னொன்று ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ அவங்களுக்கு ரெண்டு பிளான்ட்டாகவே வந்துடும். சரிங்களா? இங்கே பாருங்கள், இப்போ இந்த வேர் நம்ம வந்து வாஷும் பண்ணல, ஒன்றும் இல்லை, அப்படியே கொஞ்சம் இதில் இருக்கிற மண்ணுங்க கொஞ்சம் இதாக இருக்கும். நம்ம கொக்கோ பீட் வச்சது பாருங்கள், உள்ள சைட்லலாம் மண் இருக்குங்களா, இப்படியோட தான் நம்ம கொடுக்குறோம்.
அதே மாதிரி கலாடியம் வந்து கேட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், அந்த மண் இருக்கிறதெல்லாம் கொக்கோ பீட்டில் வச்சு கொடுத்துருவோம். இப்போது இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே இருக்கிற மண் கொஞ்சம் இருக்குதுங்களா, கிழங்கு. இது பாருங்கள், இதுதான் சொன்னது நல்ல ஒரு பேரட் க்ரீனு. இது லீஃப் எப்படி இருக்குது பாருங்கள். இது புஷ்ஷியாக அந்த கவர்லேருந்து எடுத்தது அப்படியே வந்துருச்சுங்க. சரிங்களா? இப்போ இது ஒரு பர்சனுக்கு. இப்போ இது வந்து இன்னொன்று நம்ம கேசவர்த்தினி கேட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், கேசவர்த்தி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ரூட்டோடு தான் எடுத்து கொடுத்துருக்குறோம். இது பேபி பிளான்ட்டு. இது கொஞ்சம் தோன்றிருக்கு, ஒன்றும் இது இல்லை. இது வந்து சும்மா ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக சேர்த்து வச்சுருக்கேன் நான். இது கொக்கோபீட் வச்சோன்னு ஃப்ரெஷ்ஷாக ஆகிடும். அதுக்கப்புறம் இது வந்து இதில் இந்த இது பார்க்கும்போது தெரியும், இந்த பாட்டில் இருந்து அப்படியே எப்படி இருக்குங்க பாருங்கள் இந்த வேர். இது இன்னும் நம்ம கொஞ்சம் பெரிய பாட்டில் வச்சிட்டோம்னா இந்த சித்திரத்தை வந்து கிழங்கு நல்லாவே ஸ்ப்ரவுட் ஆகிடும். நான் பெரிய பாட்டில் வைக்க சொல்லியிருக்கேன். இப்போ சைடில் இங்கே பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே தான் இது எடுத்துருக்கிறேன். சரிங்களா? இங்கே சைடில் பாருங்கள், அந்த கிழங்குங்க எப்படி வருது. அது சின்ன பாட்டாக இருக்கிறனால அப்படி இருக்குது. பெரிய பாட்டில் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா நல்லாவே மஞ்சள் கொத்து மாதிரி கிழங்கு ஊறிடும். கீழே இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இங்கே அடுத்தது இதுலேயும் வருது பாருங்கள். பாட் வந்து மாற்றி பெருசு பண்ணணும். ஸோ இப்படி தான் நம்ம ஒரு பாட் காலி பண்ணி எடுத்து நம்ம ஒரு பாட்டில் என்ன இருந்துச்சோ நான் அதை அப்படியே எடுத்து கொடுக்குறேன். சரிங்களா? இது 2 பிளான்ட் மட்டும் கேட்டிருந்தாங்க. அடுத்தது இவங்க வந்து இது அப்படியே நிறைய இருக்குது. இப்போ இவங்களுக்கு இது அரிக்காப்பில் மொத்தமாக பல்காக எடுத்தவங்க இது. சரிங்களா? இதை அப்படியே எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் இது வச்சுக்கலாம், அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது இவங்க மராத்தா இந்த பிளான்ட் கேட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இதில் மண்ணெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதோடவே தான் நம்ம இப்படி வச்சு கொடுப்போம். கொக்கோபீட் வைக்கும்போது இது நல்லா ஃப்ரெஷ்ஷாகிடும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இது வந்து பிங்க் சிங்கோனியம். அப்புறம் பட்டர்ஃப்ளை அக்லோனிமா கேட்டிருந்தாங்க. இப்போ அதுலேயும் பாருங்கள் எப்படி இருக்குது. மண் ஃபுல்லாகவே தட்டலை, கொஞ்சம் அப்படியே விட்டுருக்குறோம் நம்ம. அடுத்து அவங்க வந்து இது கேட்டிருந்தாங்க, பெங்கோனி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? இது கட்டிங்ஸ் பாருங்கள், இது கட்டிங்ஸ் பாருங்கள், இது நல்லாவே இருக்குது, மெச்சூர்டாகவே இருக்குது. இதுலேயும் பாருங்கள். அடுத்தது ஜேடு, இவங்களும் ஜேடு வந்து 2 கட்டிங் கேட்டிருந்தாங்க. வேரோடவே வந்திருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா?
இது போல் ஒரு க்ரீனரியாக இருக்கிறதுக்கு நமக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும். இது ஒரு பாட் நிறைய நல்லா ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வருங்க. இங்கே பாருங்கள், பேக் சைடில் இது அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி ஒவ்வொரு நாடு நாடாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா எவ்வளோ தடியாக எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல வந்து பூ வந்துடுது. சரிங்களா? அடுத்தது இவங்க இன்னொரு இந்த பிளான்ட் கேட்டிருந்தாங்க. இவங்க வந்து எப்படின்னா இது பாருங்கள், இது பார்டர் கிராஸ் 4 இருந்து கேட்டிருந்தாங்க. அதனுடைய பல்ப்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். சரிங்களா? வேர்க்கடலை மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து 2 இது இதில் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், ஆர்கிட் பூ மாதிரி வந்துட்டுருக்கும். இது பார்டர் கிராஸ். இது இந்த பக்கம் வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே மொத்தம் இதில் 4 கொத்துங்க. இது அப்படியே ஒட்டுக்க நான் இதில் வச்சுருக்கிறேன். 4 கொத்து நீங்கள் கேட்ட மாதிரி இது கஸ்டமருக்கே தெரியும். அதுக்கு அடுத்தது இது வந்து ஒன்று கேட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், எப்படியே மண்ணோடு தான் இருக்குது. இது அக்லோனிமா, ரெட் லிப்ஸ்டிக் அக்லோனிமா இது. அப்புறம் இது வந்து சாக்லேட் சிங்கோனியம் இது. சரிங்களா? எப்படி இருக்குது பாருங்கள். அடுத்து பிங்க் சிங்கோனியம் இது. இங்கே பாருங்கள் எப்படி இங்கேருந்து ஒன்று ஷூட் வருது. பிங்க் சிங்கோனியம் எப்படி இருக்குது, ரூட் பாருங்கள் எப்படி இருக்குது. நம்ம பாட்டில் வச்சு தான் காமிச்சிட்டு இருந்தோம், இப்போ ரூட்டோடவே பார்க்குறோம். இது வந்து பட்டர்ஃப்ளை அக்லோனிமாங்க, பட்டர்ஃப்ளை அக்லோனிமா. இது ரூட் எப்படி இருக்குது பாருங்கள். இது எடுக்கலாமே. இப்போ உங்களுக்கு வந்து ஜிசி வந்து பிளாக் ஜிசி 2 பிளான்ட் கேட்டிருந்தாங்க. இது ஒரு பிளான்ட்டில் இருந்தது அப்படியே. இங்கே ஷூட் பாருங்கள், 5 இருந்ததுங்களா? இன்னொரு இதில் பாருங்கள் 3 இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இது அப்படியே 2 பாட்டில் உள்ளது அப்படியே நம்ம எடுத்துருக்கோம். ஸோ இப்போ இதெல்லாம் தான் நம்ம அவங்களுக்கு பேக் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்படி தாங்க ஃப்ரெஷ்ஷாக நமக்கு பேக்கிங் பண்ணி அனுப்பிச்சி விடுவோம். பேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாமுங்க. சிலருக்கு நம்ம வீடியோ வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு பேக்கிங் வந்து ஃப்ரெஷ்ஷாக எப்படி வரும், பிளான்ட் வந்து காஞ்சிடாதா அப்படின்ட்டு. இப்போ ஃப்ரெஷ்ஷாக அதை இப்போ பாருங்கள், பிளான்ட்ஸ் எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே காமிச்சிருக்கிறோம். அவங்க வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமே ஃப்ரெஷ்ஷாக தான் வருது. இந்த பேக் பண்ணுறதை நான் எப்படின்றத காமிக்கிறேன். இப்போ இது பிளான்ட்ஸுமே கொஞ்சம் நிறையவே இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வந்து கோகோ பீட் கொஞ்சம் வச்சுட்டேன், லேசாக கொஞ்சம் வைக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறமே கொஞ்சம் வைப்போம். அதாவது ரொம்ப ஈரம் இல்லை. சரிங்களா? இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ஈரம் இருந்தால் போதும். ஆல்ரெடி ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து பாட்லேருந்து எடுத்ததுனால நம்ம எப்போ பேக் பண்ண போகிறோமோ அந்த சமயம் தான் நான் எடுத்தேன். சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரௌன் கலரில் கெட்டியான ஒரு காக்கி இது வச்சுருக்கேன். அதாவது பிளான்ட்டு நிறைய பிளான்ட்டு இருக்கிறத பொறுத்து நான் வந்து பேக்கிங்க்கு வைக்கிறது. இல்லைன்னா நார்மலாக நம்ம இது போல் ரெண்டாக மடிச்சே வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இது வச்சுட்டோம். இப்போ பிளான்ட்ஸ் வந்து நான் ஒன்று ஒன்றா எப்படி எடுத்து வைக்கிறேன்றதை பாருங்கள். எப்படிலாம் நம்ம பேக் பண்ணுறோம் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.